அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நமக்கு எப்பொழுது எது தேவை என்று ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். அந்த ஏற்ற நேரத்திலே அவர் அதை நமக்கு செய்து முடிப்பார். நம்முடைய மன்றாட்டுக்கு பதில் அளிப்பார். நம்முடைய வாழ்க்கையில வருகிற துன்பங்களின் வாயிலாக நாம் இன்னும் அதிகமாக பலப்படுகிறோம். அதற்கான ஏற்ற வேளை வருவதற்கு நம்மை நிலைநிறுத்தி வைக்கிறவர் நம் ஆண்டவர். ஏற்ற வேளை வந்ததும் அவர் நமக்கு அந்த துன்பத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அதனால்தான் ஆண்டவர் கூறுகிறார், பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆம், நம்மை பெற்றெடுத்த தாய் நம்மை மறந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை மறப்பதில்லை. அவர் நம் ஒவ்வொருவரையும் தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அதனால் நம்முடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்று அவருக்கு தெரியும். அந்த ஏற்ற வேளை வரும்போது அவர் அதை செய்து முடிப்பார். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து அவருக்கு நன்றி கூற வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். மேலும் இன்றைய நற்செய்தியில் தந்தையாகிய கடவுள் தம்முடைய ஒரே மகனை நம்முடைய பாவங்களுக்கு பலியாக இந்த பூமியில் அனுப்பி வைத்தார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டால்தான் தந்தையாகிய கடவுளை ஏற்றுக்கொள்வது போலாகும். ஆண்டவர் நமக்கு கொடுத்துள்ள இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழும்போது நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இதோ இந்த காலை வேளையிலே உம்முடைய பேரன்பால் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுக்காக சிலுவை சுமந்த இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் நோய்களை சுகமாக்குகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. நன்றி அப்பா, நன்றி தேவனே. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன் தேவனே. வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல என் உள்ளம் உமக்காக தவிக்கின்றது தேவனே இயேசுவே. மோசே எப்பொழுதெல்லாம் கைகளை உயர்த்தி வைத்திருந்தாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலர்கள் வெற்றி பெற்றார்கள் தேவனே. ஆண்டவரே, இப்பொழுதும் கூட நாங்கள் உம்மை நோக்கி கைகளை உயர்த்தி மன்றாடுகிறோம் அப்பா. உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் மீது இரக்கமாயிரும் தேவனே. நாங்கள் செய்கிற எல்லா செயல்களும் எங்களுக்கு வெற்றியை கொடும் அப்பா. வேலையிலே நல்ல வெற்றியை கொடும் தேவனே. படிப்பில் வெற்றியை கொடும் அப்பா. செய்கிற காரியத்தில வெற்றியை கொடும் ராஜா. எங்களை ஒருபோதும் மறவாத தேவனே உமக்கு நன்றி ராஜா. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று கூறியிருக்கிற தேவனே உமக்கு நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தும் தேவனே. இந்த பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் கூட இருந்து வழி நடத்தும் அப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 49, இறை வார்த்தைகள் 8 முதல் 15. ஆண்டவர் கூறியது: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஒரு உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறைப்பட்டோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்றுகள் அனைத்திலும் பசும் புல்வெளிகளை காண்பர். அவர்கள் பசியடையார், தாகமுறார். வெப்ப காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்தி செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுகள் அருகே வழி நடத்துவார். என் மலைகள் அனைத்தையும் வழியாக அமைப்பேன். என் நெடுஞ்சாலைகள் உயர்த்தப்படும். இதோ இவர்கள் தொலையிலிருந்து வருவார்கள். சிலர் வடக்கிலிருந்தும் சிலர் மேற்கிலிருந்தும் சிலர் சீனிம் நாட்டிலிருந்தும் வருவார்கள். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே களிகூறு, மலைகளே அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். சீயோனோ, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்து விட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கின் அவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 17 முதல் 30. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்புபவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பதில்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்து விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர் தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர் தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.